Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டு promo ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல Nomination ஃப்ரீ பாஸுக்கான ரெண்டாவது டாஸ்க்கும் முடிஞ்சிருக்குது. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான முதல் promo ல சமைக்கிறதுக்காக ஆண்கள் அணி வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, இடுப்புல கை வச்சுட்டே நடக்கணும். அதாவது சமைச்சு முடிக்கிற வரைக்கும் பெண்கள் அணியில இருக்கிற எல்லாருமே இடுப்புல கை வச்சுட்டு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்னடா ஒழுங்கா ஒரு டாஸ்க்கை கூட யோசிக்க மாட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கே ஃபீல் ஆகுது. இந்த இடத்துல மஞ்சரி வந்து எங்களுக்கு அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் செட் ஆகாது, எனக்கு விருப்பம் இல்ல அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. உடனே விஷால பொறுத்தளவுல இப்போ இந்த பாடி லாங்குவேஜ் பிடிக்கலம்பீங்க, அதுக்கப்புறமா டாஸ்கே செய்ய மாட்டாப்பீங்க, அடுத்ததா இந்த கோடையே தாண்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க, என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி விஷால் பேசுறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியை பொறுத்தளவுல அன்ஷிதா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க சமைச்சு முடிக்கிற வரைக்கும் இடுப்புல கை வச்சுட்டே நிக்கணுமா, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. எதுக்காக இவ்வளவு ஃபீல் பண்ணி அழுறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. இருந்தாலும் அந்த இடத்துக்கு வர்ற அருண் வந்து ஆனந்தி கிட்ட உங்களை தவிர வேற எல்லாருக்கும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனந்தி வந்து யாருக்கு ஓகேனாலும் எனக்கு ஓகே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா பொறுத்தளவுல சமைக்க போற எங்களுக்கே ஓகே தான், மறுபடியும் என்ன ஆனந்திக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஜாக்லின் வந்து அவளுக்கு ஓகே இல்ல அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல பெண்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி ஃபீல் பண்றாங்களா அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். அதே நேரத்துல விஷால பொறுத்தளவுல எப்பவுமே பாடி லாங்குவேஜே ஒரு மாதிரி தாங்க இருக்குது. நேத்து ராத்திரிலாம் விஷால், ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருமே சௌந்தர்யா மாதிரி பேசிக்கிட்டு அவங்க பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு அதை ஃபன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல Vijay Tv ப்ராடக்ட் கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. Vijay Tv யை பொறுத்தளவுல எந்த காமெடி ஷோவா இருந்தாலும் அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லைன்னா அடுத்தவங்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இப்படிதான் இருக்கும். அவங்க கான்செப்ட்லயே வேற எதுவும் புதுசாலாம் இருக்காது. பாடி ஷேமிங் பண்றதுதான் அவங்க காமெடியாவே நினைப்பாங்க. இவ்வளவு நாள் விஜய் டிவில இருந்ததுனால விஷாலுமே அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. பாக்குற நமக்கு பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo லயுமே அந்த சண்டைகள் வச்சுதான் வருது. அதாவது சௌந்தர்யா பொறுத்தளவுல எங்களை விடுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இன்னும் உங்க டீம் வந்து முடிவுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சௌந்தர்யா வந்து எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியை பொறுத்தளவுல எல்லாரும் சொன்னாங்கன்னு சொன்னாங்க, நான் இன்னும் ஒத்துக்கலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பெண்கள் நிலையில இருக்கிற எல்லாருமே வாங்கப்பா பேசி முடிவெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா வரல அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்றாரு. எல்லாருமே பவித்ரா வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. பவித்ரா செம கான்ல கத்துறாங்க. உள்ள இருந்தாலும் யார் கண்ணுக்கும் நான் தெரிய மாட்டேங்க, எல்லாரு கூடயும் வெளியே இருக்கும் போதும் என்ன மறந்துடுறீங்க, நீங்களே ஒரு முடிவு பண்ணுங்க, டீமுக்காக முடிவெடுத்துன்னு சொல்லுங்க, நானும் ஓகேன்னு சொல்றேன், வேற என்ன சொல்ல அப்படிங்கிற மாதிரி பவித்ரா செம காண்டாறாங்க. அதாவது பெண்கள் அணியை பொறுத்தளவுல நிறைய இடங்கள்ல ஒற்றுமை இல்லை அப்படின்னே சொல்லலாம்.
ஆண்கள் கொடுக்கற டாஸ்க் பண்ண முடியாது அப்படின்னு இவங்க போராட்டம் நடத்தலாம், பண்ண முடியாதுன்னு சொல்லி நிக்கலாம். இதுல பல பேர் வந்து ஓகே ஓகேன்னு சொல்றதுனாலதான் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க வந்து இவங்களுக்காக ஒத்து போக வேண்டி இருக்குது. இருந்தாலும் பவித்ராவை பொறுத்தளவுல தன்னோட இருப்பை காட்டணும் அப்படிங்கறதுக்காக இந்த பிரச்சனை பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கு டவுட்டா இருக்குது. எல்லாருமே டிஸ்கஷனுக்கு ஒன்னாதான் நடந்து போறாங்க. அந்த இடத்துல பவித்ரா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களும் போகலாம், எதுக்காக போகாம உட்காந்துக்கிட்டு இப்படி பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸுக்கான ரெண்டாவது டாஸ்க் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல 3 கதைகள் இருக்குது. ஒவ்வொரு கதைக்கும் 10 வாக்கியங்கள். இப்படி அடுக்கப்படுற 30 வாக்கியங்கள்ல எத்தனை வாக்கியங்கள் சரியா இருக்குது அப்படிங்கறத பார்த்து அதிகப்படியான வாக்கியங்கள் யாரு சரியா வச்சிருக்காங்களோ அவங்க தான் வின் பண்றாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் அணியில இருந்து ஆனந்தி, ஜாக்லின் இந்த 2 பேருமே விளையாடுறாங்க. அதே மாதிரி ஆண்கள் அணியில இருந்து முத்துக்குமரன், அருண் பிரசாத் இந்த 2 பேருமே விளையாடுறாங்க. டாஸ்கோட இறுதியில ஆண்கள் அணி வின் பண்றாங்க. இப்போ Nomination ஃப்ரீ பாஸ் டாஸ்கை பொறுத்தளவுல தலா ஒரு பாயிண்ட்ல இருக்கிறாங்க. அடுத்த டாஸ்க்ல எந்த அணி வின் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்க போகுது. யாரு தட்டி தூக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த விஷாலை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அவரை பொறுத்தளவுல அவரோட காமெடியே ஒரு அடல்ட் காமெடி மாதிரியும் எல்லாமே டபுள் மீனிங் மாதிரியும் இருக்குது. ஆனா அதை பத்தியான கேள்விகளை விஜய் சேதுபதி எந்த இடத்துலயுமே கேட்க மாட்டேங்காரு. போன வாரமே விஷால் பண்ணது ரொம்பவே அசிங்கமான வேலைகள் தான். ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டாம், என்கிட்ட கூட மன்னிப்பு கேட்க வேண்டாம், உங்களுக்குள்ள நீங்களே மன்னிப்பு கேட்டுக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டு போனாரு. அதனாலதான் இந்த வாரமும் விஷால் அவரோட ஆட்டத்தை தொடர்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரமாவது விஜய் சேதுபதி விஷால கண்டிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல Vijay Tv ப்ராடக்ட் யாரையுமே விஜய் சேதுபதி கேள்வி எழுப்ப மாட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.